இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை இப்போ பார்ப்போம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றரை கப் அளவு எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கால் கப் தேங்காய் போதும், ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடு பல், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு பச்சை மிளகாய். நான் பச்சை காரம் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன், காரம் கூட வேணுன்றவங்க வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி, உளுந்தம்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன், க கடுகு அரை ஸ்பூன், இது கொஞ்சம் பெருங்காயம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முதல்ல இந்த கடுகையும் உளுந்தம்பருப்பையும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வந்து வெடித்து இப்போ உளுந்தம்பருப்பு செவந்து வந்ததுக்கப்புறம் தான் அடுத்தது போடணும். இப்போ உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி, புளி, பச்சை மிளகாய் மூணையும் போட்டுக்குவோம். கொஞ்சம் பெருங்காயம் இப்போ போட்டலாம். பெருங்காயம் ஆரம்பத்தில் போடுறதுக்கு பதிலாக இப்போ போடுறது தான் நல்லது. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி, இந்த பச்சை மிளகாய், புளி எல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வதங்குற வரை கிண்டி விடுங்க. இப்போது கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. கடைசியாக தேங்காய் போடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டு நீங்கள் அடுப்பை அமர்த்திடுங்க. அடுப்பை அமர்த்திட்டு ஆறினோன்னே உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிறதுலாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம் இதை. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு இதை அரைச்சிடலாம். இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் கடைசியில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், இல்லை இப்படி சர்வ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.